சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி தண்டு துலுக்கானத்தம்மன் 25ஆம் ஆண்டு பூமிதி ஆடி திருவிழா வெகு விமரிசையாக ஆலய நிர்வாகிகள் சேரன் தலைமையில் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி தண்டு துலுக்கானத்தம்மன் 25ஆம் ஆண்டு பூமிதி திருவிழா வெகு விமரிசையாக ஆலய நிர்வாகி சேரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் 3 நாள் திருவிழாவின் முதல் நாள் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் கோவிலிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வந்த பால்குடமானது துலுக்கானத்தம்மன் கோயிலை வந்தடைந்தது. மேலும் அம்மனுக்கு பூவால் அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்று அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டி கிரக வீதி உலா நடைபெற்றது. இரண்டாம் நாள் விசேஷ பூஜை, கிரக வீதி உலா, சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மூன்றாம் நாள் பக்தர்கள் அம்மனை வேண்டி அலகு குத்தி சிவன், பார்வதி, விநாயகர், முருகன், காளி வேடம் அணிந்து முக்கிய வீதி வழியாக வீதி உலா கோயிலை வந்தடைந்தவுடன் கூழ் அமிர்தம் வார்த்தல் நடைபெற்று மாலை ஆண் பெண் பக்தர்கள் 50க்கும் மேற்பட்டோர் பூ மிதித்தனர். மேலும் இதில் ஆலய நிர்வாகிகள் பெ. மதி, முருகன், சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.